Last 2-3 நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் நிறையா இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வானத்தில் அரோராஸ் வந்து தெரிஞ்சிருக்கு. அரோராஸ்னால் ஒன்றும் இல்லைங்க, அதாவது வானத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒளி நடனம் வந்து தெரிஞ்சிருக்கு, கலர் கலராக, அதாவது க்ரீனு, பிங்க்கு, அதுக்கப்புறம் ரெட் கலர்லாம் வந்து தெரிஞ்சிருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா சோலார் ஃப்ளேர்ஸ் தான் காரணம் அப்படின்னாங்க. சோலார் ஃப்ளேர்ஸ்னால் என்னென்னா, சூரியனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சூரிய புயல் வந்து உருவாயிருக்கு. அதாவது சூரிய புயல் அப்படிங்கிறத விட 11 வருஷத்துக்கு ஒருக்கா வந்து பார்த்திங்கன்னா சூரியனில் இருக்கிற அந்த அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து துருவ பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்குமாமா. நார்த்தும் சவுத்தும் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கும். அப்படி சேஞ்ச் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு சூரிய புயல் வந்து உருவாகி அங்கே இருக்கிற அந்த சூரிய துகள்கள், அதாவது சோலார் பார்ட்டிகல்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மேக்னெட்டிக் வேவ்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூரியன்லேருந்து எமிட் ஆகி பக்கத்தில் இருக்கிற கிரகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணி போகும். அப்படி வர அந்த மேக்னெட்டிக் வேவ்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கிரகத்தோட மேக்னெட்டிக் வேவ்ஸோட இன்ட்ராக்ட் ஆகி அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரோராஸாக வந்து பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக வந்து காட்சியளிக்கும். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூமியில் இருக்கிற அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டோட அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது இன்ட்ராக்ட் ஆகி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரோராஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்குது. வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூரிய புயல் வந்து 11 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கும்ல, இப்படி நடக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா வழக்கமாக இந்த அரோராஸ் வந்து தெரியும். ஆனால் இந்த அரோராஸ் எங்கே தெரியும்னா துருவ பகுதியில் மட்டும்தான் தெரியும். ஆனால் இப்போ வழக்கத்துக்கு மாறாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் லடாக்கில் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த அரோராஸ் வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு காரணம், அதாவது சொல்லப்போனால் டிராபிக்கல் ஜோன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தெரிஞ்சிருக்கு. இதுக்கு மெயினான ரீசன் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா சன்னில் வந்து, அதாவது சூரியனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சன்ஸ்பாட் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரோராஸ் அப்படிங்கிறது தெரியுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் நிறையா அந்த சன் பார்ட்டிகல்ஸாக இருக்கட்டும், இல்லை மேக்னெட்டிக் வேவ்ஸாக இருக்குது, அதே அளவுக்கு அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா எமிட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, இந்த சன் ஸ்பாட்னா என்ன, அதுக்கப்புறம் சோலார் ஃபிளார்ஸ்னா என்ன, உண்மையிலுமே பூமியை வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரிய புயல் வந்து மிகப்பெரிய அளவில் தாக்க போகுதா ஃபியூச்சரில், அதாவது இன்னும் கொஞ்ச நாளில் வந்து தாக்க போகுதா அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, சூரியன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பிளாஸ்மாவால் ஆனது. அதாவது பிளாஸ்மானா நம்ம பூமி எப்படி வந்து இப்போ தரப்பகுதி இருக்கோ அது மாதிரி சூரியனில் வந்து பார்த்திங்கன்னா தரப்பகுதி அப்படிங்கிறது சுத்தமாக இல்லை, முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்மாவால் ஆனது. அதுக்கப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சூரியன் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வலுவான மேக்னெட்டிக் ஃபீல்டையும் வந்து வச்சிருக்குது, அதாவது காந்த புலத்தை வந்து வச்சிருக்குது. அதுக்கப்புறம் சூரியனில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இவ்வளோ வெளிச்சம் வருது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப சூரியனில் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ரஜன் அணுக்கரு இணைவு அப்படிங்கிறது நடக்குது, அதாவது நியூக்ளியர் ஃபியூசன் அப்படிங்கிறது நடக்குது. இது மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இவ்வளோ ஒளியும் இவ்வளோ ஹீட்டும் அப்படிங்கிறது ப்ரொடியூஸ் ஆகி நம்ம பூமிக்கு வந்து சேருது. ஓகே, இப்படி இருக்கிற இந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வலுவான மேக்னெட்டிக் ஃபீல்டையும் வச்சிருக்குது. இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு என்ன பண்ணுதுன்னா ஒரு 11 வருஷத்துக்கு ஒருக்கா அதோட துருவ பகுதியை வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் பண்ணிக்குமாமா. இப்படி சேஞ்ச் பண்ணுறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோலார் ஃபிளார்ஸ் அப்படிங்கிறதே நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சோலார் ஃபிளார்ஸ் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்கும்னா இந்த துருவ பகுதி அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகி ஆட்டோமேட்டிக்காக வந்துகிட்டு இருக்கும். அப்படி வரப்ப என்ன நடக்குதுன்னா சூரியனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறையா ரப்பர் பேண்டை ஒரு பால் மேலே போட்டால் எப்படி இருக்குமோ அது மாதிரியான ஒரு வளையத்தை வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் மேலே ஏற்படுத்துது இந்த காந்தப்புலம். இந்த காந்தப்புலம் இப்படி ஏற்படுத்துறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று ஏற்படுத்துறதுனால இந்த சோலார் பிளாஸ்மா இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிளாஸ்மா வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வர எரிஞ்சு வெளியே வர பிளாஸ்மா அப்படிங்கிறது மறுபடியும் திரும்ப இந்த சூரியனோட ஈர்ப்பு விசையினால வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் உள்ளே வந்து போக ஆரம்பிக்குமாமா. இப்படி போகிறனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வளையம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மெர்ஜ் ஆகி கிட்ட வந்து அதாவது டென்சிட்டி வந்து அதிகமாகிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட டெம்பரேச்சர் அப்படிங்கிறது 1000லேருந்து ஒரு 2000 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குறையுமாமா. அப்படி குறையிற மூலியமாக தான் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சன்ஸ்பாட் அப்படிங்கிறது உருவாகுது. கருப்பு நிறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சன்ஸ்பாட் அப்படிங்கிறது உருவாகுது. இந்த சன்ஸ்பாட் தான் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் ஃபிளார்ஸாக இருக்கட்டும், இல்லை அந்த பிளாஸ்மா, அதுக்கப்புறம் சோலார் பார்ட்டிகிள்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு, இந்த மேக்னெட்டிக் வேவ்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எமிட் பண்ணுது. இந்த எமிட் பண்ணுற இந்த எல்லா பார்ட்டிகிள்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க கிரகத்தை போய் தாக்குது. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோலார் ஃபிளேர்ஸ் வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இப்படி நடக்கிற இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக நடக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பிளாக் ஸ்பாட், அதாவது சன்ஸ்பாட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உருவாகுது. இந்த சன்ஸ்பாட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈர்ப்பு விசையினால ஒன்னோட ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஒன்னோட ஒன்று சேரதான் வந்து பார்க்குமாமா. இப்படி சேர்ந்த இந்த பிளாக் ஸ்பாட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று சேர்ந்து இப்போ மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஆராய்ச்சியாளர்கள் சொன்ன அளவில் இப்போ வந்திருக்கிற இந்த சன்ஸ்பாட் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1859 வந்து அந்த கேரிங்ஸ்டன் அந்த சூரிய புயலை விட வலுவானதாக வரக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. அதாவது 1859 வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரிங்டன் அப்படிங்கிற அந்த சூரிய புயலால் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பாதிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூமி வந்து சந்திச்சது. அதே மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பயந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சன்ஸ்பாட் அப்படிங்கிறது இதுக்கு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. சொல்ல போனால் நார்த் போல்லையும் சவுத் போல்லையும் வந்து இது வந்து உருவாயிருக்கு. AR3663, அதுக்கப்புறம் AR3664 அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து பேரும் வந்து வச்சிருக்காங்க. இந்த AR3664 அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூமிக்கு நேராகவே இருக்கிற அந்த சன்ஸ்பாட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சன்ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா அந்த சோலார் பார்ட்டிகிள்ஸாக இருக்கட்டும், இல்லை மேக்னெட்டிக் வேவ்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக எமிட் பண்ணிக்கிட்டே இருக்குது. இப்படி எமிட் பண்ணுற இந்த பார்ட்டிகிள்ஸாக இருக்கட்டும், இல்லை மேக்னெட்டிக் வேவ்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க கிரகங்களை போய் தாக்க ஆரம்பிக்குது. அதாவது நம்ம பூமி மட்டும் இல்லைங்க, மற்ற கிரகத்தையும் போய் இது தாக்க ஆரம்பிக்குது. அப்படி தாக்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகமும் அதுக்கான ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டை வந்து வச்சிருக்கும். அப்படி தான் நம்ம பூமிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குது. இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனிலிருந்து வர அந்த ஒளிர்கதிராக இருக்கட்டும், இல்லை மற்ற பார்ட்டிகல்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூமிக்குள்ள டேரெக்டாக வராமல் தடுத்துக்கிட்டு இருக்குது. இப்படி வர அந்த மேக்னெட்டிக் வேவ்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேக்னெட்டிக் வேவ்ஸோட இன்ட்ராக்ட் ஆகி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரோராஸ் அப்படிங்கிறது தெரியுது. இந்த அரோராஸ் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக துருவ பகுதியில் மட்டும்தான் வந்து தெரியும். ஆனால் இப்போ வழக்கத்துக்கு மாறா வந்து பார்த்தீங்கன்னா டிராபிக்கல் ஜோன்லேயும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் நம்ம இப்போ அந்த லடாக்ல தெரிகிற அந்த அரோராஸ், அதாவது ஒளி நடனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி சூரியன் நடக்கிற இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டோட சேஞ்ச் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிறப்ப, அதாவது பீக் லெவலுக்கு போகிறப்ப என்ன நடக்கும்னா, அதாவது கிட்டத்தட்ட சொல்ல போனால் இந்த ரப்பர் பேண்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு அதிகமாக இழுக்கிறப்ப என்ன ஆகும்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா அந்து போயிடும். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டென்சிட்டி வந்து அதிகமாகும் போது அது வந்து வெடிச்சு பயங்கரமாக வந்து செதறும் அப்படிங்கிறாங்க. இப்படி செதறப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற அந்த பிளாஸ்மாவாகட்டும், இல்லை மேக்னெட்டிக் வேவ்ஸ் ஆகட்டும், இல்லை சோலார் பார்ட்டிகல்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மற்ற கிரகங்களை அளவுக்கு அதிகமாக போய் தாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா கொரோனல் மாஸ் எஜெக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்மா, அதுக்கப்புறம் மேக்னெட்டிக் வேவ்ஸ், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் தாக்கிக்கிட்டு இருக்கு. சொல்ல போனால் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்மளோட பூமியை வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்மாவாகட்டும் இல்லை சோலார் ஃபிளாஷ் ஆகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தாக்கிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் கம்மியான அளவில் தாக்கிக்கிட்டு இருக்கு. இதுவே வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக போகிறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா நம்மளோட பூமியில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது இருக்கிற மின் சாதனங்கள், அதாவது பவர் பிளான்ட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பழுது அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மின் சாதனம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பழுதாயிரும் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு எதுவுமே நடக்காது. ஆனால் 2025 வர இந்த சூரிய புயல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2024 வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அதாவது கேரிங்டன் அப்படின்னு சொல்லப்படுற அந்த 1859 வந்த அந்த சூரிய புயல் வந்து பார்த்தீங்கன்னா 1860 வரதா இருந்தது. ஆனால் ஒரு வருஷம் முன்னாடியே வந்துருச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2024 முன்னாடியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை கண்டினியூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சன்ஸ்பாட்டை வந்து கண்காணிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி, அதை சொல்லப்போனால் அந்த சன்ஸ்பாட்டோட அளவு அப்படிங்கிறது எவ்வளோ பெருசு இருக்குன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் கிலோமீட்டர் நீளத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லப்போனால் நம்ம பூமியோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 மடங்கு பெரிய அளவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதிலிருந்து வர அந்த எஜெக்ஷன் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. ரொம்ப அளவுக்கு அதிகமாக அந்த மாதிரி கொரோனல் மாஸ் எஜெக்ஷன் நடக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா பல பில்லியன் கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சேதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 1859 வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அப்போ டெக்னாலஜி எதுவுமே இல்லாத காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெலிகிராம் மெஷினாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரிக்கல் டெர்மினலாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெடிச்சு பயங்கரமாக செதறிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 2025 வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சூரிய புயல் வரக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வருமா அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியாளர் கண்டிப்பாக அதாவது கன்ஃபார்மாக வந்து சொல்லலை. அதனால மிகப்பெரிய அளவில் நம்ம பயப்பட தேவையில்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வருது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சேதத்தை வந்து சந்திக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சூரிய புயலை பற்றி தெரியாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சூரிய புயல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த கலர் கலராக வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் தெரியறதும் என்ன அப்படிங்கிறத அவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் அடுத்து இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய், thank you.